வணக்கம். மாறா புன்னகையோடும் தீரா உற்சாகத்தோடும் ஆல்டிஸ் அரட்டையரங்கத்தை உங்களை வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது புதுக்கோட்டை புத்தக திருவிழா 2024 ஜூலை 27 தொடங்கியிருக்கு. ஆகஸ்ட் 5 வரை நடைபெறும். ராஜாஸ் காலேஜ் கிரவுண்டில் தான் நடைபெறுது. ஸோ ஒரு 90 ஸ்டாலில் முதல் 43 ஸ்டால் முதல் பாகத்தில் காமிச்சிருக்கேன். இதை அடுத்து 44வது stall Discovery book palace. So ரொம்ப முக்கியமான ஒரு பப்ளிஷர். வைரமுத்துவோட படைப்புகள் அனைத்தும் இங்கே கிடைக்கும். கவிஞர் வைரமுத்துவோட படைப்புகள், அதே மாதிரி ப. சிங்காரத்தோட படைப்புகள், லாசராவோட தேர்ந்தெடுக்கப்பட்ட கதைகள், அதே போல் நா. முத்துக்குமாரோட கவிதைகள், வேலராமமூர்த்தியோட குற்றப்பரம்பரை, மற்ற புத்தகங்களும் கிடைக்கும். சிசு செல்லப்பாவோட சுதந்திர தாகம், ஸோ எல்லா பிரபஞ்சனோட கதைகள், இந்த மாதிரி முக்கியமான நிறையா புத்தகங்கள் கிடைக்கும். ஸோ அவசியம் போய் பார்க்க வேண்டிய ஒரு ஸ்டால் இது. ஸோ முதல் 43 ஸ்டால் போன பாகத்தில் இருக்குது, அதையும் பார்த்துட்டு வந்துடுங்க. தஞ்சை பிரகாஷோட புத்தகமும் இங்கே கிடைக்கிது. அடுத்து 45, 46லாம் இப்போ தான் அடுக்கி வச்சுக்கிட்டு இருக்காங்க. 47 பாரதி புத்தகாலயம். ஸோ போன பார்ட்டில் பார்த்துருப்பீங்க, என்ட்ரன்ஸ்லேயே book ஃபார் சில்ட்ரன் இருந்திருக்கும். book ஃபார் சில்ட்ரனும் பாரதி புத்தகாலயத்துக்கு தான், இதுவும் பாரதி புத்தகம் தான். அது வந்து அவங்கள்ட்ட ஒரு சப்டிவிஷன் மாதிரி குழந்தைகளுக்கான ஸ்பெஷல் book மட்டும். இங்கே பார்த்தோன்னா பெரியவங்களுக்கான புத்தகங்கள் அப்படின்னு சொல்லலாம். கம்யூனிசம், மார்க்சியம், அந்த மாதிரி சித்தாந்த ரீதியான புத்தகங்கள் அனைத்தும் இங்கே இருக்கும். ரொம்ப ஒரு அருமையான புத்தகங்கள் எல்லாமே. நீங்கள் கருத்தியல் ரீதியாக ஸ்ட்ராங்காக வாசிக்கணும் அப்படின்னா நீங்கள் இங்கே ட்ரை பண்ணலாம். அடுத்து 50வது ஸ்டால் பிரதீக்ஷா, இவங்களும் செல்லர் தான். ஸோ ஒரு ரவுண்ட் அடித்து வந்துட்டோம், ஒரு பாஸ் ஷேப்பில் ஒரு எண்டுக்கு வந்துட்டோம். ஸோ முதல் நாளே நான் போயிட்டேன். ஸோ சில ஸ்டால்ஸ் கொஞ்சம் இன்கம்ப்ளீட்டாக இருந்துச்சு. அடுத்து அகனி வெளியீடு. அகனியில் பார்த்தோன்னா உங்களுக்கு மு. ராஜேந்திரன் ஐஏஎஸ், அப்புறம் ஆ. வெண்ணிலா அவங்களுடைய புத்தகங்கள் கிடைக்கும். 54 ஹவுரா பதிப்பகம். இங்கே மரியா மார்க்கெட்டிங் என்டர்பிரைஸோடு சேர்ந்து போட்டிருக்காங்க. ஹவுராவை பொறுத்தவரையும் வரலாறு, இலக்கியம், இலக்கணம், ஆன்மீகம், நாத்திகம் எல்லா தலைப்புகளையுமே புத்தகங்கள் இருக்கும். ஸோ நீங்கள் தேடி பிடிச்சி உங்களுக்கு தேவையான கலெக்ஷன்ஸ் எடுக்கலாம். உதயணனோட நிறையா சரித்திர நாவல்கள் இருக்கும். சாண்டில் என்ன மாதிரியே உதயணனும் எக்கச்சக்கமாக எழுதி தள்ளியிருக்காரு. ஸோ அவருடைய அனைத்து சரித்திர நாவல்களும் நமக்கு ஹவுரா பதிப்பகத்தில் கிடைக்கும்.
அடுத்ததாக செங்காந்தல் சோழன் பதிப்பகம் ஒன்று இருக்குது. இவங்க வந்துட்டு ஒரு செல்லர் தான், 1-2 book தான் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. பட் வந்து அவ்வளோ சூப்பர் கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ இவங்களுடைய பப்ளிகேஷன் புக்கையும் தாண்டியும் அதுவும் இருக்குது, பட் அதை தாண்டியும் கலெக்ஷன் சூப்பராக வச்சுருக்காங்க. நூல்வனம், காடோடி நக்கீரனுடைய புத்தகங்கள், காடோடி நக்கீரனுடைய புத்தகங்கள் இந்த ஸ்டாலில் மட்டும்தான் நான் பார்த்தேன், அது இருக்குது. அதே மாதிரி நூல்வனத்தோட புத்தகங்கள் இருக்குது. இவங்களுடைய ஓன் பப்ளிகேஷனில் உள்ள புத்தகங்களும் இருக்குது. வம்சி பதிப்பகத்தோட புத்தகங்கள் இருக்குது. ஸோ வம்சியும் இவங்க ஸ்டாலில் நிறையா இருக்குது. ஸோ இங்கே பாருங்கள், வாய்ப்பு கிடச்சா செங்காந்தல் நிறையா ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா நல்லா கலெக்ஷன்ஸ் நல்லா வச்சுருக்காங்க. நானே பார்த்து சொல்லிட்டு வந்தேன். இப்போ ஃப்ரான்சிஸ் கிருபாவோட கன்னி கவிதை தொகுப்பு இருக்குது, அது தமிழினி பதிப்பகத்தோடது. ஸோ இந்த மாதிரி நல்லா கலெக்ஷன்ஸ் வச்சுருக்கீங்க சின்ன ஸ்டாலாக இருந்தாலும் அப்படின்னு சொன்னேன். ஸோ நீங்களும் போனீங்கன்னா நல்லா சூப்பராக வாங்கிட்டு வரலாம். அடுத்து ஆழ்வார்கள் ஆய்வு மையம் 57. ஸோ இங்கே பார்த்தோன்னா சிறுவர்களுக்கான குழந்தைகள் புத்தகங்களும் இருக்குது, ஜோதிடம் சார்ந்த புத்தகங்கள் இருக்குது. மெயினாக ஆன்மீகத்தில் பார்த்திங்கன்னா நம்முடைய எம்பி ஜெகத்ரட்சகன் எழுதின புத்தகங்கள் தான் இந்த ஆழ்வார்கள் ஆய்வு மையத்தை பொறுத்தவரையும். அவருடைய புத்தகங்கள் அனைத்தும் இங்கே கிடைக்கிது. ஸோ அந்த புத்தகம் அது tamil இலக்கியங்களுக்கும் அவர் நிறையா உரை எழுதியிருக்காரு. இது பார்த்தோன்னா எம்பி ஜெகத்ரட்சகன் அவர்கள் எழுதினது தான். அவர் ஃபோட்டோவே இருக்கும், நான் இன்னொரு புக்கில் காட்டுறேன். நிறையா ஆன்மீகம் சார்ந்து எழுதியிருக்காரு. இங்கே பாருங்கள். இது போக கல்கியோட புத்தகங்களும் நா பார்த்தசாரதியோட புத்தகங்களும் குறைந்த விலையில் வாங்கணும் அப்படின்னா இங்கே கிடைக்கும். ஏன்னா எல்கேஎம் பப்ளிஷர்லேருந்து வாங்கி வச்சுருக்காங்க. குறைந்த விலை, நல்லா book குவாலிட்டி நல்லாயிருக்கும், எழுத்து சைஸ்லாம் பெருசாக இருக்கும். ஸோ கல்கியோட புத்தகங்கள் சிறுகதை வாங்கினா நீங்கள் இங்கே வந்துடுங்க. நா பார்த்தசாரதியோட புத்தகங்களும் இருக்குது. பிற பதிப்பகத்தை கொஞ்சம் புத்தகங்கள் வாங்கி வச்சுருக்காங்க. அடுத்து குமரன் டிகே புக்ஸ், இவங்களும் செல்லர் தான். ஸோ இதுக்கு முன்னே நிறைய செல்லர்ஸ் காமிச்சிருப்பேன் போன பாகத்துலையும். அவங்கள்ட்டலாம் இங்கிலீஷில் புத்தகங்கள் வச்சு இங்கே பார்த்தோன்னா இங்கே அமீஸோட புத்தகங்கள் தமிழ்லேயே டக்குன்னு முகப்பில் வச்சுருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி காமிச்ச வீடியோஸில் பார்த்தோன்னா அமிஸோட புத்தகங்கள் இங்கிலீஷில் காமிச்சிருப்பேன், இங்கே தமிழ்லேயே ஃப்ரண்ட்லேயே இருக்குது. இது மாதிரி செல்ஃபுகள் book மற்ற இங்கிலீஷ் புக்ஸும் இருக்குது. அடுத்ததாக முன்னேற்ற பதிப்பகம். இங்கே ஒரு 2 book அட்ராக்டிவாக இருந்துச்சு. பிளாக் book அப்படின்னு போட்டு தந்தை பெரியாரை பற்றி, அது மாதிரி ப்ளூ book அப்படின்னு போட்டு அம்பேத்கரை பற்றி. நான் வாட்சதில்லை, பட்டு வித்தியாசமாக இருந்துச்சு. பிளாக் book, ப்ளூ book அந்த மாதிரி. அடுத்ததாக ஒளிரும் வளர்மதி பதிவு. இவங்க நான் ஃபஸ்ட் டைம் இங்கே தான் பார்க்குறேன், எனக்கு அவ்வளோ அறிமுகம் இல்லை. ஹயக் ரிவர், அதற்கு பிறகு book வேர்ல்டு. book வேர்ல்டுனா நான் அடிக்க முடிக்கலன்னு நினைக்கிறேன். மெயினாக ஒரே நேரத்தில் வந்து தஞ்சாவூர் நடந்து முடிய போகுது, கோயம்புத்தூர் நடந்து முடிய போகுது, அதுக்கடுத்து ஈரோடு வருது. ஸோ அந்த மாதிரி பெரிய ஈவெண்ட்ஸ் வரும்போது, அது மட்டும் இல்லாமல் அந்த ஈவெண்ட்ஸ்லாம் பப்பாசி ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. இங்கே பொறுத்த வரையும் நமக்கு தமிழ்நாடு அறிவியல் இயக்கமும் புதுக்கோட்டை மாவட்ட நிர்வாகம் சேர்ந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது சிக்ஸ்த் சென்ஸ் பதிப்பகம்.
நான் ஃபிக்ஷன் கேட்டகரியில் எளிமையாக வாசிக்கிறதுக்கு ரொம்ப நிறையா புத்தகங்கள் இருக்கும். குறிப்பாக நான் இங்கே ஒரு புத்தகத்தை காமிக்கிறேன், ஏன்னா இது கரெக்டான சீசன். அந்த புத்தகத்தை காமிக்கிறதுக்கு நான் கையிலே எடுத்து காட்டுறேன். எழுத்தாளர் முகிலோட புத்தகங்கள் இங்கே அதிகம் இருக்குது. ஸோ இதான் நான் சொன்ன புத்தகம், ஒலிம்பிக்ஸ் டைரி குறிப்புகள். ஏன்னா பாரிஸ் ஒலிம்பிக்ஸ் தொடங்கியிருக்கு. இந்தியா ஒரு 10-15 தங்கங்களாவது குவிக்கும் அப்படின்னு நம்பிக்கை வச்சுருக்கேன். குவிக்கணும்னு எல்லாரும் விரும்புவோம், நம்பிக்கை வைப்போம். அடுத்த இதெல்லாம் காலேஜோட ஸ்டால்ஸ் தான். அடுத்து தினத்தந்தி, தினகரன், தினமணி இதெல்லாம் வரிசையாக இருக்குது. ஆனால் tamil திசை வரல. tamil திசை பார்த்தா நமக்கு தஞ்சாவூரில் சூப்பராக ஸ்டால் போட்டிருந்தாங்க. ஹிந்து tamil திசை இங்கே வராமல் போயிட்டாங்க. ஸோ அவங்க வந்தால் நல்லா இருந்திருக்கும். இந்து tamil திசை வந்தால் நிறையா புத்தகங்கள், ஏன்னா இப்போ அவங்க நிறையா புக்ஸ் வந்து டெவலப் பண்ணிட்டாங்க, நிறையா நியூ டைட்டில்ஸ் கொண்டு வந்துட்டாங்க. அவங்க வந்திருந்தால் சூப்பராக இருந்திருக்கும். அடுத்தது ஒரு முக்கியமான பதிப்பகம் நியூ செஞ்சுரி book ஹவுஸ் 75. இங்கே பார்த்தோம்னா நிறையா புத்தகம் நியூ பிரிண்ட் வந்திருக்கு. வழக்கமாக நியூ செஞ்சுரி book ஹவுஸ் எல்லாமே சூப்பர் புக்ஸ் வச்சுருப்பாங்க. பட் கொஞ்சம் வந்து ஸ்டாக் வந்து இப்போ ஒரு விற்று முடிகிற வரையும் கொஞ்சம் ஓல்டு புத்தகங்கள்லாம் இருக்கும். பட் இந்த தடவை எல்லாமே இந்த பிரிண்ட்டு பார்க்கும்போது தெரியுது புதுசு, ஃப்ரெஷ்ஷாக இப்போ தான் எந்த புதுக்கோட்டையில் தான் இறங்கின மாதிரி இருக்குது. ஸோ கொஞ்சம் விலை கூட இருக்கலாம், ஏன்னா இப்போ புது பிரிண்ட் வந்திருக்கு அப்படிங்கிறப்ப இன்றைக்கி பேப்பர் காஸ்ட், இங்க் காஸ்ட் அதெல்லாம் ஏறிடுச்சு. பட் நமக்கு நல்லா குவாலிட்டியாக இருக்குது book எல்லாமே. ஏன்னா இவங்கெல்லாம் முக்கியமான பப்ளிஷர்ஸ், NCBH, Bharathi, இவங்க எல்லாமே எக்கச்சக்கமான தகவல் நிறைந்த புத்தகங்கள் கிடைக்கும். இரேன் பையஸோட புத்தகங்கள் அனைத்தும் இருக்குது. அது மாதிரி இந்திய வரலாறு சார்ந்த நூல்கள், நம்ம சோழர்கள், தமிழ்நாட்டில் தமிழகத்தை ஆண்ட மன்னர்களுடைய வரலாறுன்னு சொல்லலாம். அதே மாதிரி ராகுல சாங்கிருத்தியாயன், ராகுல்ஜி அப்படின்னு சொல்லலாம், அவருடைய புத்தகங்கள் இருக்குது. அவருடைய வாழ்க்கை வரலாறு இருக்குது. அவருடைய வாழ்க்கால் கங்கை வரை ஒரு அட்டகாசமான புத்தகம். வாசிக்க ஆனால் கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடானதான். ஸோ வேகமாக சொன்னோன்னே ஏதாவது நோட் பண்ணிட்டு போய் இது பண்ண வேணாம். இங்கே பாருங்கள், குழந்தைகளுக்கான சீரீஸ். நான் NCBHல இவ்வளோ நாள் நோட் பண்ணல, இல்லை இப்போ தான் ஃபஸ்ட்டு வந்திருக்கா அப்படின்னு தெரில. ஏன்னா பாரதி புத்தகாலயத்துக்கு சில்ட்ரன்ஸ் book இருக்கும். NCBHல நான் இப்போ தான் சில்ட்ரன்ஸ் book பார்க்குறேன். அநேகமாக நான் இப்போ தான் நோட் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்கே நிறையா நல்லா நீட்டாக அடுக்கி வச்சுருக்காங்க, பளிச்சுன்னு தெரிகிற மாதிரி. ஸோ இங்கே பேராசிரியர் வானமாமலை அவருடைய புத்தகங்கள், ஆக்கா பெருமாள் அவருடைய புத்தகங்கள் எல்லாமே இருக்குது. ஸோ நிறையா வந்து அந்த தமிழர் பண்பாடு, வரலாறு, இந்திய வரலாறு, அது மாதிரி நிறையா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
இது வந்து சிந்து முதல் கங்கை வரை, பட் நான் சொன்னது வால்காவிலிருந்து கங்கை வரை. அடுத்து 77 லியோ புக்ஸ். இவங்களும் ஆங்கில புத்தகங்கள், செல்ஃப் ஹெல்ப் புத்தகங்கள் இதெல்லாம் வச்சுருக்கக்கூடிய ஒரு செல்லர் தான். அடுத்து தினகரன். கொஞ்சம் நம்ம முதல்ல பார்த்துருப்பீங்க, தினத்தந்தி தினமணிலாம் ஒன்றாச்சு, இது கொஞ்சம் தள்ளி இருக்குது தினகரன். இங்கே யுவகிருஷ்ணாவோட காட்ஃபாதர் புத்தகம், அது கொஞ்சம் ரீசென்ட்லி பப்ளிஷ் ஆன ஒரு சீரீஸ். அது மாதிரி ஜமீன்களின் கதைன்னு ஒன்று இருக்கும், KN Sivaraman எழுதுனது. KN Sivaraman writing ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இந்த புத்தகம் படிக்கல, பட் our writing ரெகுலராக படிச்சிருக்கேன், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அடுத்த நக்கீரன் ஸ்டால். ஆக்சுவலாக அது நக்கீரனும் நம்ம புதுக்கோட்டையில் உள்ள சக்ஸஸ் புக் ஸ்டாலும் சேர்ந்து போட்டிருக்க ஸ்டால். ஸோ புதுக்கோட்டையில் பார்த்தோன்னா சக்ஸஸ் புக் ஸ்டால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நமக்கு எப்போ book வேணாலும் போய் வாங்கிக்கலாம். ஓரளவு எல்லா கலெக்ஷனுமே வச்சுருப்பாங்க. இந்த book கேட்டு இல்லை அப்படின்னு இருக்காது, இல்லாட்டி கூட வர வச்சு கொடுப்பாங்க. அவங்கள்ட்ட எக்கச்சக்கமான ஸ்டாக் இருக்குது. நான்லாம் போய் வாங்கியிருக்கேன் book. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா எழுத்தாளருடைய புத்தகங்களும் ஒரே இடமா இங்கே கிடைக்கிது. அடுத்ததாக book trader, ST book trader, இவங்களும் செல்லர் தான். ஸோ நிறையா பப்ளிஷர்ஸ் வந்து வாங்கி வச்சுருக்காங்க. செண்பக பதிப்பகத்தில் பார்த்தோன்னா நமக்கு இந்த 10 பாட்டு, 8 தொகை, 17 கீழ்கணக்கு மேல் கணக்கு நூல்கள் அதெல்லாமே இருக்கும். கௌரவ பப்ளிகேஷன்லாம் இருக்கும், இங்கேயும் இருக்கும். அடுத்து கங்காராணி. முத்தமிழ் இன்னும் முழுசாக அடுக்கி வைக்கலன்னு நினைக்கிறேன், இல்லைன்னா குட்டியாக அடுக்கி வச்சுருக்காங்க. ஏகம்லாம் அந்த விலை குறைவான புத்தகங்கள் இருக்கும், 15 ரூபா, 20 ரூபா. குட்டி book ஒரு 10 பேஜ் தான் இருக்கும். ஆனால் எழுத்து சைஸ்லாம் கொஞ்சம் நல்லா வாசிக்கிற அளவுக்கு பெருசாக தான் இருக்கும். ஸோ எப்படியும் அடுத்தடுத்த நாட்களில் ஸ்கூல் சில்ட்ரன்ஸ் நிறையா வந்துடுவாங்க. அவங்களும் அந்த மாதிரி புத்தகங்கள் வாங்குறதுக்கு ரொம்ப கம்மி பட்ஜெட்லேயே நல்லா வாங்கலாம். ஸோ வழியாக பார்த்து முடிக்க போகிறோம். லாஸ்ட் ஆள் வந்தாச்சு, 89 90 வந்தாச்சு. புதுக்கோட்டை புத்தக திருவிழா போன வருடம் அளவுக்கு இந்த வருடம் இல்லை அப்படின்னாலும் நமக்கு தேவையான நிறையா புத்தகங்கள் இருக்கவே செய்யுது. ஸோ நம்ம வந்து நிறையா சேல்ஸ் காமிச்சா தான் அடுத்தடுத்த வருடம் இன்னும் பெரிய பப்ளிஷர்ஸ்லாம் வருவாங்க. ஸோ குடும்பத்தோடய குழந்தையோடய போங்க, நிறையா புத்தகங்களை வாங்குங்க, வாங்கி குமிங்க. இந்த புதுக்கோட்டை சேல்ஸ் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அடுத்த வருஷம் நிறையா பப்ளிஷர்ஸ் வந்து வரணும். ஸோ அவசியம் வாங்குங்க, அவசியம் போய் பாருங்கள். புத்தகங்கள் குறித்தும் புத்தக திருவிழாக்கள் குறித்தும் நிறையா தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிங்க. தொடர்ந்து வாசிப்போம். நன்றி.